அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். ஒரு கேள்வி கேட்குறாங்க, என்ன அப்படின்னா, அலுமினியங்கள் பயன்படுத்தக்கூடாது சமையலுக்குன்னு சொல்கிறாங்களே, அது எதுவும் காரணம் இருக்கா, அது எப்படி வந்தது அப்படின்ற மாதிரி நிறையா கேட்குறாங்க. டெப்த்தாக போல சிம்பிளாக சில விஷயம் சொல்கிறேன். நம்ம முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க மண்பானைகள் சமையல் பண்ணாங்க. அப்போ இரும்பு சம்மந்தப்பட்டது, பித்தளை, செப்பு, இந்த மாதிரிகள் தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அலுமினியங்கிறது எப்போ வருதுன்னா, வெள்ளையர்கள் வந்து நம்மளை வந்து அடிமைப்படுத்துறாங்க இல்லையா நம்ம நாட்டை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அலுமினியத்தை பயன்படுத்தும் போது வந்து மல்ட்டுத்தன்மை வந்துடும். ஆணோ பெண்ணோ மல்ட்டுத்தன்மை வந்து, இன்னொன்று புத்தி வந்து ஷார்ப்பாக இருக்காது. அப்போ இதை கொண்டாந்து இறக்கி விட்டு அந்த அந்தமான் பகுதிகளை அதை கொடுத்து ட்ரை பண்ணுறாங்க. அந்தமானில் வந்து தீவு இருக்கு இல்லையா, அங்கே கொடுத்து ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, சக்ஸஸ் ஆகுது. அதுக்கப்புறம் அவங்க காலி பண்ணி போகும்போது அப்படியே விட்டு போயிட்டாங்க. ஆனால் என்ன பண்ணாங்கன்னா, பணக்காரங்களை வாங்க வைக்கணும்ல அலுமினியத்தில். அப்போ என்ன பண்ணாங்கன்னா, குக்கர் மாடல் கொண்டு வந்தாங்க. மனைவியை நேசிக்கிறவங்க ப்ரெஸ்டீஜ் வேணான்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்ட்டு ஒரு விளம்பரம் வந்துறீங்களா முன்னாடி. ஏன்னா சாதாரண ஏழைப்பால பாத்திரம் வாங்கிரும், அப்போ பணக்காரன் வாங்க மாட்டான், அவனுக்கு ஒரு டிசைன் பண்றாங்க, அதை குக்கர் ஃபார்மெட்ல கொண்டு வராங்க. அப்போ இந்த நாடு முழுக்க அலுமினியத்தை கொண்டு வரணும், மல்ட்டுத்தன்மையை கொண்டு வரணும், சிந்திக்கிறத்தனை கொண்டு வரணும், குறைக்கணும். இந்த மாதிரி காரணங்களுக்கு தான் இப்போ இன்னைக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அளவுக்கு அதிகமாக குழந்தைன்மைக்கு இது கூட ஒரு காரணமா இருக்கலாம் இல்லையா. இன்னைக்கு அதிகமாக ஆண்கள் மல்ட்டுத்தன்மை வருது, பெண்கள் மல்ட்டுத்தன்மையில் இருக்காங்க அப்படின்னா அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம். இந்த ஒரு காரணத்துக்காக தான் அலுமினியத்தை தவிர மற்ற நீங்கள் எதுனாலும் நீங்கள் சமையல் பண்ணி பழகுங்க. பிளாஸ்டிக் எவ்வளோ ஆபத்தோ அதுக்கு இணையாக அலுமினியம் ஆபத்து. ஆனால் இந்த புரிதல் இல்லாமல் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அலுமினியம் வாங்குறதுலேயே கவனமாக இருப்பாங்க. இனிமேலாவது விழிப்புணர்வோடு இருங்க.